வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பாலகோணம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு சிற்பி அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்தியாதான் எங்கள் முக்கிய கூட்டாளி நாடுன்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. அமெரிக்க அதிபரோட நிலைப்பாட்டில் இது ஒரு பெரிய மாற்றமா அல்லது அங்கே இருக்கக்கூடிய சூழலில் அவரால் ஏற்படக்கூடிய ஒரு தடுமாற்றமா?
அவரை பொறுத்தவரை வந்து ஆக்சுவலாக ஒரு தெளிவான பாதையை நோக்கி தான் போயின்னு இருக்கார். ஆக்சுவலாக அவர் சொல்லக்கூடிய கூற்றுக்களும் செயல்பாடுகளுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. ஏன்னா வந்து சொல்லும் கூற்றுக்கள் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலுக்கு முன் சொன்னது வந்து நான் இந்த உலகத்தில் வந்து அமைதியை மட்டுமே காப்பேன், அதற்கு தான் வந்து நான் வந்து இந்த ரோலை எடுக்க போகிறேன் இந்த முறை அப்படின்னு சொன்னவர் ஆக்சுவலாக. ஆனால் அந்த கூற்றை நீங்கள் வச்சுட்டு இப்போ இந்த national security strategy, okay, every quarter release பண்ணக்கூடிய டாக்குமெண்ட், யூஎஸ் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டில் அந்த காரம் எங்கே தெரியுது? நான் சொல்கிறது வந்து சர்வதேச ஊடகங்கள், நியூயார்க் டைம்ஸாக இருக்கட்டும், இல்லை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கட்டும், பெரும்பாலான பிபிசி எல்லாருமே பேசியிருக்கிறது வந்து கடைசியில் முடிவுரையாக சொல்லியிருக்கு எல்லாமே அவருக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு மிலிட்ரி மூலியமாக தான் வந்து நீங்கள் வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு காம் டவுன் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா அது வந்து தீர்வல்ல, பார்த்து செய்யுங்க. அது வந்து உங்களோட உள்நாட்டு இதை நீங்கள் வந்து பிரச்சனைகளாகிய வந்து அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அதெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்கள் இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறது வந்து இது வந்து அமெரிக்காவை மட்டும் இல்லை உலகத்தையே வந்து ஆபத்தில் எடுத்து போய் விட போகுது அப்படின்றது தான் நீங்கள் சொன்ன ஒரு இதுக்கான பதில், முதல் பதிலாக கொடுத்துறேன்.
ஆனால் ட்ரம்ப் அவங்க இந்த தேசிய கொள்கையில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா தான் என்னுடைய முதல் இது, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு, அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்காக தான் இதை நாங்கள் எடுத்துகிட்டு வரோன்றதை அவர் குறிப்பிடுறாரு.
ம்
அதே வேளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அவருடைய நீங்கள் சொல்கிற மாதிரி கூற்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்நிய நாடுகளுடைய விசாவில் ஒரு பெரிய மறுசீரமைப்பு செய்கிறாங்க.
ம் ம்
இந்தியா மீதாக ரஷ்யா கூட எண்ணெய் வாங்குறாங்கன்றக்காக பெரிய வரி விதிப்பை எடுத்துகிட்டு வராங்க.
ம்
அந்த பக்கம் சீனா கிட்ட அங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்தை வந்து கொடுக்கணுன்றதை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ம்
இப்படி பல விஷயங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இது அமெரிக்காவுக்காக அப்படின்னு அவர் சொல்கிறத வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
மறுபடியும் நான் ஒரே விஷயத்தில் தான் வரேன். நான் அமெரிக்க பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஒரு ஆவரேஜ் டெமோக்ராட்டிக் டிவிடெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 45லேருந்து 50 வயசை நோக்கி போயிட்டாங்க. யாரும் இன்றைக்கி அங்கே வந்து பெரும்பாலான மக்கள் தொகை வந்து வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. ஓகே, ஏன்னா வந்து அவங்களோட கடந்த 20 வருடம் வந்து அந்த மாதிரி வந்து அங்கேயும் வந்து பொருளாதாரத்தில் வந்து மேனுஃபேக்சரிங் அங்கேருந்து போனது, ப்ரொடக்ஷன் எல்லாம் போனதுனால வந்து வேலைவாய்ப்புகள் கம்மி, இருக்கிறத வச்சு ஓட்டக்கூடிய ஒரு பொருளாதாரமாக தான் வந்து போயின்னு இருக்கு. அப்படி என்றால் அமெரிக்கா வந்து எந்த நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருக்கார், சைனாலேருந்து தான் வந்து என்னோட வந்து இம்போர்ட் பெரும்பாலும் வந்திருக்கு. பட் இருந்தாலும் 4% ஆஃப் ஜிடிபியில் இருந்ததை வந்து இன்றைக்கி நான் 2% ஆக்கியிருக்கேன்னு சொல்கிறாரு. ஓகே, பட் அதுக்கு அவர் சொல்ல வைக்கக்கூடிய கூற்றாக என்ன சொல்கிறாரு, நான் வந்து இப்போ வந்து அவர் ரூட் பண்ணுறது வந்து நிறைய சிறிய நாடுகளை வந்து சைனா வந்து கண்ட்ரோலில் எடுத்துன்னு வந்து ஸ்குவீஸ் பண்ணி எங்களுக்கு திரும்ப கொடுத்துருங்க, அதெல்லாம் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். Right, okay. இப்போ நான் வியட்நாம் போன்ற நாடுகளோ இல்லை பங்களாதேஷ் போன்ற நாடுகளோ இந்தியா போன்ற நாடுகளோ வந்து இப்போ நீங்கள் இதுக்கு கொடுக்கறதாக நினச்சிப்போம். நம்ம வந்து ரெடிமேட் கார்மெண்ட்டோ இல்லை வந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸோ இல்லை வந்து ஜெம் அண்ட் ஜுவல்லரியோ இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இப்போ இதெல்லாம் லோ காஸ்ட் கண்ட்ரிலேருந்து தான் போயினுக்குது. இந்த லோ காஸ்ட் கண்ட்ரியில் ஏன் போகுது அப்படின்னு கேட்டால், அமெரிக்கா பொருளாதார நிலைமை வந்து இன்றைக்கி அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்குது. நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு 2 வீக்ஸ் பேக் பார்க்குறேன், ஃப்ரீ பஸ் அங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒரு ஒன் ஆஃப் the கவுண்டியில். ஸோ அப்போ அங்கே ஒரு மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்லக்கூடிய முதல் உலகத்திலே முதல் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் ஃப்ரீ பஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இங்கே அதை கிண்டல் கேலி கூத்தா பேசுகிறோம், ஆனால் அங்கேயே வந்துருச்சு. அப்படி என்றால் அங்கே வந்து பர் கேபிட்டா சேவிங் அங்கேயும் கொஞ்சம் குறைஞ்சுன்னு இருக்குது, அவங்களோட விலைவாசிக்கு அங்கே குறைஞ்சுன்னு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்தியா போட நாடுகளோட வந்து நீங்கள் கடந்த 5 வருடமாகோ இல்லை குறிப்பாக இவர் மறுபடியும் இந்த ரெண்டாம் முறை வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ட்ரம்ப் டேரிஃப்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உற்பத்தியை நீங்கள் வந்து நான் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துனீங்க. இப்போ அதனால் என்னாச்சு, கிட்டத்தட்ட அமெரிக்காவோட இறக்குமதி 10 மாதத்துக்கு மாதம் ஒவ்வொரு மாதம் வந்து கிட்டத்தட்ட நம்ம $10 பில்லியன் வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருந்தோம். என்ன பண்ணியிருந்தோம்? டெய்லி வந்து நான் அவங்க அமெரிக்கன்ஸ் வேர் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை நகைப்பொருட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து இது உணவு வகைகளாக மீன் போன்ற பல்வேறு போய் இப்போ அதை நிறுத்தி இன்னைக்கு காலகட்டத்தில் அக்டோபர் மாதம் டேட்டா பிரகாரம் பார்த்தீங்கன்னா $5 பில்லியன் பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. நான் அதை வேறு விதமாக சொல்கிறேன். நம்மளோட அமெரிக்கன் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியன் எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட பார்த்தா 40%, 40% அமெரிக்காவைத்தான் நம்பியுள்ளது. இப்படி தான் நம்மளோட மாடல், ட்ரேட் மாடலும் வந்து இருந்திருக்கு. பைடன் அதை சீர் செய்தார். ஆனால் இவர் அதை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணிவிட்டார். அதனால் இப்போ போன வாரம் என்னாச்சு, அதில் கிட்டத்தட்ட ஒரு கடந்த 5-6 மாதத்தில் நம்மளோட டாலர் எங்கே போய் நின்னுது இந்த பிரச்சனைனால. அப்போ எவ்வளோ வந்திருக்கு இன்றைக்கி டாலர்? $90 வந்ததுக்கு முக்கிய காரணம் யார்? திரு ட்ரம்ப் அவர்களே.
நம்ம நாட்டு பணவீக்கம் போக அமெரிக்காவோட இந்த ஒரு ஏற்ற இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அதிகமாகி இருக்கிறது,
அதிகமாக இருக்கிறது. ஸோ நான் சொல்ல வர பாயிண்ட் வந்து, இவர் வந்து ஒரு உலக என்ன சொல்கிறது, ஒரு அமைதிக்காக போராடி கொண்டிருக்கிறாரா இல்லை வந்து உலகத்தில் போருக்காக போராடி கொண்டிருக்கிறாரா எனக்கு சந்தேகம் வந்து அதிகமாக வருது.
இல்லை 8 போகிற நிப்பாட்டணும்னு அவர் தானே சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ புதுசாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜியில் வந்து அவர் வந்து ரொம்ப காயிண்டாக சில வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரு. திடீரென்று ரஷ்யா வந்து தன்னோட நண்பராகி விட்டார். நேற்று வரை பார்த்தீங்கன்னா வந்து யுக்ரைன் மேலே வந்து தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையில. யுக்ரைனை தாக்குதல் பண்ணி தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல நான். ஸோ அப்போ வந்து யுக்ரைனையும் ரஷ்யாவையும் கூப்பிட்டு வைத்து இந்த இந்த வந்து இந்த போரை அவரால் நிறுத்த விருப்பம் இல்லையா, இல்லை ரெண்டு பேரும் இவர் பேச்சை கேட்க விருப்பம் இல்லையான்ற போது அப்போ உலக பொருளாதாரத்தில் வரக்கூடிய mineral supply, sunflower oil supply, engineering goods அதெல்லாம் வந்து மொத்தமாக டிஸ்டர்ப் ஆகுது. அப்போ இவருக்கு வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா என்பது போல் இவருக்கு வந்து இது புரியறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்ததா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அதே வேளையில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு கேள்விக்கு நடுவில் இன்னொரு கேள்வியும் வருது. ரஷ்யா அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு, அங்கே இந்த கொள்கையை உருவாக்குறாங்க. அப்போ நம்ம இதுக்கான ஒரு ரிலேட்டடாக நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லேருந்தே எடுக்கிறேன். அப்போ இது வந்து ஒரு உண்மையாகவே தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த நேஷ்னல் ஸ்ட்ராட்டஜி டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிங்களா, இல்லை வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ண டாக்குமெண்ட்டுன்னு எடுத்துக்கிறதா? அடுத்த கேள்வியாக வருது இப்போ ஆக்சுவலாக. ஸோ அப்படின்னா நீங்கள் உண்மையாகவே நீங்கள் வந்து அமெரிக்கா, நீங்கள் கேட்ட முதல் கேள்வியிலேருந்து நான் கேட்குறேன், நான் எனக்கு இந்த டாக்குமெண்ட்டை படிச்சது ஒரே கேள்வி தான் வந்து, India is my best partner. திடீர்னு இவருக்கு எப்படி ஞானோதயம் பிறந்தது?
கிரிட்டிக்கல் பார்ட்னு வேற சொல்கிறார்,
கிரிட்டிக்கல் பார்ட்னர். அப்போ கிரிட்டிக்கல் பார்ட்னர் வந்து திடீர்னு அது எப்படிங்க அது உங்களுக்கு அமெரிக்க பொருளாதாரம் வந்து ஒரு இந்தியா வந்து நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடுகளில் வந்துருச்சு. அவங்களோட கன்சம்ஷன், அவங்களோட ஜிடிபி, இன்ஃப்ளேஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்துருச்சு. அப்போ அவர் தூக்கி நீங்கள் இந்தியாவை தூக்கி டக்குன்னு தூக்கி போட்டுறீங்க. நீங்கள் பிப்ரவரி எலெக்ஷன் வின் பண்ணோடனே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்தியாவோட நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதை குறைச்சிக்கிறீங்க.
நிப்பாட்டிட்டு வர்றாரு.
ஆனால் ஒரு காரணத்துக்காக சைனா தான் என்ன பண்ணு, தன்னோட விலைவாசி ஏறினதுனால இது சைனாலேருந்து இறக்குமதி பண்ணால் எனக்கு லாபம் வராதுன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக தான் என்ன பண்ணுறாங்க, வியட்நாம்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து பொருள் அங்கே போகுது, ரூட்டட் த்ரூ, அதை மென்ஷன் பண்ணுறாரு. அதில் வந்து சைனா மேலே ஒரு கோவம் மாதிரி காமிக்கல. அப்போ ரூட்டட் த்ரூனா அப்போ நீங்கள் வந்து இமிடியேட்டாக நீங்கள் வந்து நீங்கள் வந்த கையோட நீங்கள் இந்தியாவோட நீங்கள் கம்ஃபர்டபுள் ரிலேஷன்ஷிப்பை வச்சுட்டு நீங்கள் வந்து வியட்நாம்லேருந்து வாங்கக்கூடிய பொருள் நிறுத்திருக்கலாமே, சைனாலேருந்து தான் வருதுன்னு தெரியுது இல்லை உங்களுக்கு.
அதே வேளையில் அவர் ஒன்று சொல்கிறாரு, இந்த குவாட் கூட்டணியை வந்து நான் வலுப்படுத்தி தென்சீன கடல் பகுதியில் பாதுகாப்பு அதிகரிப்பேன் அப்படின்றது ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறார் இல்லையா?
இந்த இடத்துலையும் மறுபடியும் எனக்கு வர சந்தேகம், உலகத்தில் போர் இப்போ எங்கெங்கே நடக்குது? இப்போ ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போர், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசா போர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரான்.
இஸ்ரேல்
இப்போ அதுலேயும் இப்போ ஒரு வந்ததுக்கப்புறம் ஈரான் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெனிசுலாவில் ஆரம்பிச்சிட்டார்.
வெனிசுலாலாம் இப்போ தாக்குதல் நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இவரோட தன்னோட எண்ணெய் வளத்துக்காக அங்கே குறி வச்சு அதுக்கு ஒரு கதை சொல்கிறார். அங்கே வந்து போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறார்.
போதைப் பொருட்கள் அதிகமாக
ஸோ அதோட எக்ஸ்டென்ஷனாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், இப்போ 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 ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த side South China Sea to Indo Pacific region, Indian Ocean சொல்லக்கூடிய இடத்துல இப்போ அவர் துடி துடித்து கொண்டிருப்பது எப்படியாவது வந்து இங்கே உள்ளே வந்துடணும் அப்படின்னு பார்க்குறாரு.
Indo Pacific.
ஸோ நான் தெளிவாக அதனால தான் சொல்கிறேன் வந்து ஒரு பக்கம் நான் உங்களுக்கு வந்து இங்கே அமெரிக்காவில் இறக்குமதிக்கு நான் வாய்ப்பு தரமாட்டேன், பேசின்னு தான் இருப்பேன் நான். ஆனால் எனக்கு நீங்கள் வந்து இங்கே வந்து பேஸ் எப்படியாவது கொடுத்துருங்க நீங்கள். ஸோ அந்த கூற்று வந்து நான் அப்படி தான் அந்த கோணத்தில் தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது இப்போ.
இல்லை, நம்மளுக்கு 10ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவும் இந்தியாவும் வர்த்தக பேச்சுவார்த்தையும் நடத்த போகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
ஸோ இந்த நேரத்தில் இந்தியா எங்கள் கூட்டாளி அப்படின்னு சொல்லும்போது சில இந்த ஒரு தளர்வுகளை அறிவிப்புக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை எப்படின்னா எப்படி அந்த பேச்சுவார்த்தை நடக்குன்னு கேட்டால், எங்களோட வந்து அமெரிக்காவோட நீங்கள் என்ன மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜிக் டைஸ் அதை தான் மையப்படுத்தி அவர் எடுக்க போகிறாருன்னு என்னோட கணிப்பு. ஸோ அது இதை முதல்ல வச்சுட்டு இது தரீங்களா?
வர்த்தகமாக எடுக்க மாட்டாங்க.
இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா முதல்ல இதை முடிச்சுட்டு பேசுவோம், அப்புறம் அந்த $10 பில்லியன் நான் கொடுக்குறேன்னா இல்லை $15 பில்லியன் தரேன் உங்களுக்குன்றது அடுத்து பேசுவோம். உங்களுக்கு நான் வந்து ஃபார்மசிட்டிக்கல் கொடுக்க போகிறேன்னா, ஐடி கொடுக்க போகிறேன்னா, இல்லை விசாவை ரிலீஸ் விசா காஸ்ட்டை குறைக்க போகிறேன்னான்றது. ஸோ முதல்ல வந்து செக் வச்சிட்டார், பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டார்.
பரஸ்பர நிதியை குறைக்கிறது கூட அப்புறமா தான் நடக்கும்.
என்னோட கணிப்பு அப்படி தான் இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வருது. இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய ஜப்பானிய கவர்மெண்ட்டோட இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் யாருன்னா இவங்களோட வலதுசாரி தலைவர்களில் ஒருவர் தான்.
காட்சி. ஓ,
ஸோ இப்போ எல்லாருமே உங்களுக்கு செட் ஆயிடுச்சு. இப்போ இந்தியா ஒன்று தான் உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு ஒரு இப்படி அப்படி இருக்கிறதுனால இருக்குது, வலதுசாரி சிந்தனை இருக்குது.
இங்கேயும் வலதுசாரி சிந்தனைகள் தானே
வலதுசாரி சிந்தனையே அதை மிலிட்ரியை மாற்றுறதுக்கு இப்போ ட்ரை பண்ணினுங்கிறாங்கன்றது என்னோட குற்றச்சாட்டு ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ அதுக்கு இவங்க சக்சீட் ஆயிட்டாங்கன்னா அப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைதி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அமைதி இருக்குல்ல, இது ஒரு என்னோட பயம் என்னென்னா ஒரு காசா மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றது. இப்போ சப்போஸ் வந்து இவங்க ஸ்ரீலங்காவில் ஒரு பேஸ் வச்சுருக்கிறாங்க, இல்லை எனக்கு நாளைக்கு நீங்கள் அண்டமானில் கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது மௌரிஷியஸில் இவங்களோட ப்ரோ கவர்மெண்ட்டு தான் மௌரிஷியஸில் இருக்குது ஆக்சுவலாக, மால்டீவ்ஸ் மௌரிஷியஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி வரும்போது அப்போ இவர் வந்து அந்த ஒரு கைண்டான ஒரு அமைதியற்ற நிலைமைக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு நான் தான் உங்கள் வந்து இந்தோ பாகிஸ்தான் வார நான் நிறுத்தி வைக்கிறேன், நான் தான் உங்கள் இண்டோ ஸ்ரீலங்கா, அப்போ என்ன ஆயிடுது, உலகத்தின் நாட்டாமைய ஒரு மாதிரி ஒரு நிலைக்கு எடுத்து போய் தள்ள போகிறாரோன்ற பயம் வருது.
ஒரு மாதிரி இப்போ சீனாவை ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் அவங்களும் எங்களுக்கு நெருங்கினவங்க தான் அப்படின்னு சொன்னாலும் தைவானுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு அங்கே கொடுக்குறாரு இல்லையா?
இப்போ தைவான், சரி ஓகே, தைவான் இப்போ என்ன உலகத்துக்கே இப்போ இன்றைக்கி தேவை. கடந்த 10 வருடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து semiconductor is becoming almost வந்து உங்களோட குடி தண்ணீர் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வாட்சிலேருந்து ஆரம்பித்து உங்கள் கார்லேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து செமி கண்டக்டர் இப்போ வந்து அவருக்கு வந்தாகணும், வேறு வழி இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு இப்போ இவருக்கு வந்து இந்த இந்த டைவான் ஆகப்பட்டது. அவர் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள் சொல்கிறார். அந்த பர்டிகுலர் ஹப்பு தான் வந்து கிட்டத்தட்ட வந்து 33 to 40% of the shipment வந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஷிப்மெண்ட் வந்து அது வழியாக தான் போகுது. ஸோ அது சொல்லிவிட்டு இது நான் இந்த இடத்துல வந்து என்னோடய ப்ரெசன்ஸை இன்க்ரீஸ் பண்ணல, மிலிட்ரின்ற வேர்டை யூஸ் பண்ணுறாரு, யூஸ் பண்ணலை, நான் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் வந்து மிலிட்ரி டாமினன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னேன்னா நாளைக்கு வந்து சைனான்னு சொல்லாமல் ஒரு இடத்துல என்ன பண்ணுறாரு, நாடுகள் வந்து என்னோட எனிமி நாடு வந்து டோல் கூட அப்ளை பண்ணும், ஈவன் அந்த டைவான் ஸ்ட்ரெயிட்டே க்ளோஸ் பண்ணிடும், அதனால நாங்கள் உள்ளே போக போகிறோன்னு ஆரம்பிக்கிறார். இப்போ
கண்டிப்பாக இப்போ இந்த அளவுக்கு நம்ம சொல்லும் பொழுது இவ்வளோ பிரச்சனைகள் அவர் வந்து பார்த்துருக்காரு அப்படின்போது, இந்தியாவை இப்போ நம்ம வந்து நெருங்கிய கூட்டாளின்னு சொல்லும்போது இது வந்து நம்முடைய வெளியுறவு கொள்கையில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை காட்டுது இல்லையா சார்?
நம்ம வந்து வெளியுறவு கொள்கையில் ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னீங்கன்னா,
ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பாகிஸ்தான் கூட நான் தான் தடுத்து நிற்பேன்னு சொல்லும்போது நம்ம இதுக்கு வந்து நம்ம ஆட்சேபனை தான் தெரிவிச்சிருக்கோம், கூட அவங்களுக்கு நம்ம வந்து எதுவும் நம்ம சொல்லவே இல்லை இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இப்போ இவர் சாங்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து இவர் இப்படி தான் அமெரிக்கான்னு பார்ப்போம், ட்ரம்ப்புன்னு கூட பார்க்கணும். அமெரிக்கா நம்மளோட வந்து ஒரு ஒரு வந்து ஒரு சுமூக வர்த்தக பரிமாற்றத்துக்கு சாதகமாக இல்லைன்ற போது அப்போ நீங்கள் ஒரு 40% டிபெண்டன்சி அவங்கள வச்சிருக்க வேண்டான்றதை முன்கூட்டியே பிளான் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அமெரிக்கா இப்போ இது இந்தியா பண்ணியிருக்கணும் இல்லையா? இப்போ தான் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 மாதத்தில் தான் நிறைய ஆர்டிகல் எக்கனாமிக் டைம்ஸில் வர ஆர்டிகல் வந்து இப்போ தான் இந்தியா வந்து ஷ்ரிம்புக்கு வந்து மிடில் ஈஸ்ட்டை நோக்கியோ இல்லை மலேசியாவை நோக்கியோ இல்லை ஜெம்மன் ஜுவல்லரிக்கு வந்து மற்ற கண்ட்ரியை நோக்கியோ போகிறாங்கன்னு சொன்னால் அப்போ இதை கொஞ்சம் முன்னாடியே பண்ணிருங்களேன். நீங்கள் சொல்கிற கேள்விக்கான பதில் நான் தான் கொடுக்குறேன். அப்போ இந்தியா வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து வர்த்தகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா, கடந்த 2-3 வருஷத்தில் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா இந்த அமெரிக்கா வந்து நம்மளை ஒரு நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை நம்ம பொருளாதாரத்தை.
முன்னாடியே செஞ்சது
இன்றைக்கி 90 நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, அந்த 90க்கு குறைந்தது வந்து காரணம் வந்து அமெரிக்கா தான். அதுக்கு காரணம் யார்? நம்ம தான். ஏன் அவங்கள அவ்வளோ 40% டிபெண்டன்சி அண்ட் எக்ஸ்போர்ட்டையும் அமெரிக்காவை மையப்படுத்தி நடத்துகிறோம்? பட் வேறஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து மற்ற வியட்நாம் போன்ற நாடுகளோ இல்லை ஈவன் சைனா போன்ற நாடுகளோ, சைனா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிக்கல் ஃபோர்ப்ஸில் ஏதோ படிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 13 நாடுகளோட இன்க்ளூடிங் ரஷ்யாலேருந்து சைனாலேருந்து இந்தியா சாரி அமெரிக்காலேருந்து வியட்நாம்லேருந்து எல்லா நாடுகளுக்கும் 150% கடந்த 10 வருடத்திலிருந்து ஏற்றுமதி அதிகப்படுத்தியிருக்கு. 150%. இந்தியாவோட ஏற்றுமதி அதிக வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பெரும்பாலான நாடுகள் கடந்த 10 வருடங்களில் 15லேருந்து 20% கூட கூடவே இல்லை. ஸோ அங்கே தான் நம்மளோட அந்த அந்த ட்ரேடு எப்படி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து ஒரு ஒரு அந்நிய நாடு வந்து நம்மளோட அந்த அந்த இதை மெயின்டைன் பண்ணுவாங்க ஆக்சுவலாக.
இணக்கம் காட்டுறது நிச்சயமாக. இப்போ நீங்கள் சொல்கிற அளவுக்கு பார்க்கும்பொழுது தொடர்ச்சியாக இந்த 10ஆம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கான ஒரு இண்டிகேட்டாகவே நம்ம இதை பார்த்துக்கிட்டு எங்கள் கூட்டாளி நாடு அப்படின்னு சொல்லும்பொழுது நிச்சயமாக நம்மளுடைய இனிமேல் வரக்கூடிய கருத்துக்களை ட்ரம்ப் கேட்பார், அமெரிக்க அரசாங்கம் கேட்குன்ற ஒரு தீர்வுக்கு நம்ம வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
நீங்கள் மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.